இப்பயும் திமுகலேருந்து வெளில வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது திமுக யாருன்னா அது சொல்ல முடியும் அது வந்து ஜாயின் பண்ணும்போது எங்கள் கட்சி ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ண உங்களெல்லாம் வச்சுட்டு தான் ஜாயின் பண்ண வைப்போம் அதனால் க தேர்தல் நேரங்கள் நீங்கள் கவனமாக எடுத்து பாருங்க தேர்தல் நேரங்களில் இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கே இங்கேருந்து இங்கே பல அது வந்து போயிட்டு வந்து ஆனால் யார் போகிறார்கள் எங்கிருந்து போகிறார்கள் என்பது தான் வெயிட் பண்ணுங்கள் திமுக இருந்து பெரிய எல்லாம் கூட இதில் ஜாதி அது வெயிட் பண்ணி பண்ணிப்பாரு திமுக அண்ணா பிராமண சமுதாய வாக்குகள் எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சி பக்கம் அவங்க வந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்புகிறவர்கள் அவர்கள் வந்து பிரதமர் மோடி மேலே ஒரு மிக பக்தி கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் எந்த நேரத்திலும் கூட எந்த இடத்துலையும் கூட பாரதிய ஜனதா கட்சியை விட்டு போக மாட்டாங்க தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க இரண்டுமே சுதந்திரமான அமைப்பு ஒரு இன்டிபெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் கான்ஸ்டியூஷனல் ஸோ தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையம் வந்து அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க ஜெயிக்கும்போது தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னு சொல்ல முடியுமா அல்லது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிக்கும்போது சப்போர்ட் பண்ணிச்சா அல்லது தெ தெலுங்கானாவில் இவங்க ஜ ஜெயிக்கும்போது சப்போர்ட் பண்ணிச்சா இப்படி இல்லைங்க அவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் அமைப்பு தேர் இண்டிபெண்ட் அமைப்பு தேர்தலை கரெக்டாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இவங்க தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுறது இல்லை இவங்க ஜெயிக்கும்போது கொண்டாடுறது இது என்ன நியாயம் ஒரு அமைப்பு இந்திய அரசியலமைப்பு டாக்டர் அம்மா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பார்த்து பார்த்து எழுதியிருக்கிறார் யார் யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்து யாரும் யாருக்கு மேலேயும் தலையிட இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்து பார்த்து அந்த சரத்துக்களை வச்சு ஒவ்வொரு அமைப்புக்குமே இண்டிபெண்டன்ஸி கொடுத்து வச்சுருக்கிறாரு அதனுடைய இதில் தான் தேர்தல் கமிஷன் இயங்கி கொண்டு தேர்தல் கமிஷன் நேரத்தில் உங்களுக்கு தெரியும் தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சிக்காரங்களையும் அளவுக்கு அவங்க வந்து நடத்துகிறாங்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கோம் அதனால் இவங்க வந்து ஜெயிக்கும்போது அதை கொண்டாடுவது அல்லது தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணா அண்ணா இதை பொறுத்தளவுக்கு அவர் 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 லெட்டர் எழுதியிருக்கிறார் நான் இன்றைக்கு இதில் பார்த்துருக்கேன் அது வந்து நம்மளுடைய வெளியத்துறை அமைச்சகம் அல்லது நம்மளுடைய பிரதமர் அலுவலகம் அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு நன்றி அண்ணா நீங்க தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தை பார்க்க வேண்டியது இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலங்கள் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது பல மாநிலங்கள் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் நான் ஒரு கிராமத்துலேருந்து பட்டியலின கிராம அந்த காலனிலேருந்து வந்தோம் எங்களுடைய ஊர்லேயே பல ஸ்கூல்கள் இன்றைக்கு மூடும் சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது பட்டியலின மாணவர்கள் படிக்கின்ற பள்ளிகளில் அடு ஆரம்ப அடிப்படை வசதிகள் இருக்கிறதா என்பது நான் அரசு பள்ளிகளில் சொல்கிறேன் அரசு பள்ளிகளில் நான் எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனாக இருக்கும்போது பல எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலுக்கு போயிருக்கிறேன் நான் இப்போ ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் போய் ஹாஸ்டலில் பாருங்கள்னு சொல்லியிருக்கேன் சமூக நீதி ஹாஸ்டல்னு பேர் வச்சால் மட்டும் பத்தாது போய் அந்த ஹாஸ்டல்களை பாருங்கள் அந்த ஹாஸ்டல்களுடைய நிலவரத்தை பாருங்கள் அங்கே எந்த வித அடிப்படை வசதியும் கிடையாது நீங்கள் வேணால் வாங்க நான் பல ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன் நான் நேரடியாக பார்த்துருக்குறேன் என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கிறது பல பள்ளிகளினுடைய அடிப்படை வசதிகள் பள்ளிகளில் கிடையாது ஹாஸ்டலில் கிடையாது அதை கவர்னர் வந்து அவருடைய உரையில் தமிழ்நாட்டில் நல்லா இருக்குங்கிறாரு அதுதான் நான் சொல்கிறேன் அடிப்படை வசதிகள்னால் என்ன வாதியார் இருக்கணும் படிக்க வைக்கணும் சொல்லி தரணும் அவர்களுக்கு புத்தகம் கொடுக்கணும் யூனிஃபார்ம் கொடுக்கணும் எல்லாமே பண்ணணும் இல்லை அந்த வசதிகள் செய்து கொடுக்காத தான் அவர் சொல்லியிருக்கிறார் அப்போது கல்வியினுடைய தரம் எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது அது அவர் வந்து உண்மையை சொல்லும்போது இவர்களுக்கு கசப்பாக தான் இருக்கிறார் நன்றி அண்ணா ஏன்னா அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்பேன்னா